68 பேர் நாங்கள் வந்தோம் தமிழ்நாட்டில் இருந்து. அங்கே போய் நாங்கள் ஹோட்டல் அக்காமடேட் ஆகும்போது ஹோட்டல் பீப்புளும் வந்து கிளியராக எங்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு அட்டாக் நடந்திருக்கு, அதில் சில சிவிலியன்ஸ் இறந்துருக்காங்க. அங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான் இருக்கும், நாங்கள் இருந்த இடத்துல இருந்து 15 கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த நிலைமையில எங்களோட வந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் சந்துருங்கிற ஒருத்தர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு இந்த அதிர்ச்சியில.
சார், இப்போ சென்னையை சேர்ந்தவங்களும் அந்த தாக்குதல் நடந்த சமயத்துல காயமுற்றாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் அப்படின்னு அந்த செய்திகள்லாம் வந்திருந்தது. அதே பகுதிக்குள்ளதான் நீங்க இருந்திருக்கீங்க.
சார், ஆக்சுவலாக காஷ்மீர்னாலே தீவிரவாத தாக்குதல் அப்பப்போ நடக்கும்னு சொல்லுவாங்க, பேப்பரில் பார்ப்போம், மிலிட்ரி அட்டாக் இருக்கும், மிலிட்ரிக்காரங்களை தாக்கிட்டாங்கன்னு வருவோம். இது அடிக்கடி வந்துகிட்டு இருக்கும். ஒரு 65 பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைமா காஷ்மீருக்கு வந்திருக்கிறோம், இன்க்ளூடிங் மீ, ஃபேமிலியோட வந்திருக்கிறோம். அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு ஃபயரிங் அப்படின்ன உடனே இது ரொம்ப பயமா இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு வருத்தமாகவும் இருந்துச்சு இந்த நிகழ்வு நடந்ததால. மிலிட்ரி வேன் வந்து இம்மிடியட்டா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டே இருந்தாங்க. எல்லாருமே வந்து ரோட்ல நிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வண்டியில ஏற்றி போக சொல்லிட்டே இருந்தாங்க. ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த உயிரிழந்த சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் குரூப் சார்பா மனமார்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் உங்க மீடியா மூலம் தெரியும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். காஷ்மீர்ல நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல் பத்தி தொடர்ச்சியா செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த சமயத்துல இங்க தமிழகத்திலிருந்து அங்க சுற்றுலாவிற்காக சென்றிருந்த தமிழகத்தை சேர்ந்த நபர்கள் இப்ப நம்மோட இருக்காங்க. அங்க என்ன நடந்தது அப்படின்றத பத்தி தான் அவங்க கிட்ட பேசுறதா இருக்கும். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம். வணக்கம்.
இப்ப அந்த காஷ்மீர்ல நடைபெற்ற தாக்குதல் அந்த சமயத்துல நீங்க அந்த பகுதியில் இருந்தீங்களா சார்? எப்படி இருந்தது அந்த சூழ்நிலை?
வந்து நேற்று காலையில பகல்காம்ங்கிற இடத்துக்கு நாங்க 3 பேர் வந்து 5 வேன்ல போயிருந்தோங்க. அங்க வந்து எல்லாருமே வந்து அந்த ஒரு ஹோட்டல் அக்கமடேட் ஆகிட்டு அங்கிருந்து கிளம்பி அந்த பிளேஸ் பார்க்கறதுக்காண்டி போயிருந்தோம். அதுல வந்து 3 பிளேஸ் முக்கியமான பிளேஸ் கூட்டு போனாங்க. அடுவேலி, சந்தன்வேலி, அடுத்து பத்தாவேலி. அந்த பத்தாவேலி போகும்போது தான் வந்து எங்களுக்கு வந்து வார்னிங் வந்துச்சு, நீங்க வந்து உடனே ரிட்டர்ன் டு ஹோட்டல் வந்துருங்க அப்படின்னு சொல்லி எங்களுடைய வேன் டிரைவர்ஸுக்கு எங்கள் டூர் ஆர்கனைசர்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அவங்க வந்து இம்மிடியட்டா as soon as possible you have to return to the hotel அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. நாங்கள் உடனே என்னன்னு கேட்டோம், ஏதோ சம் ஃபயரிங் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரபரப்பாக இருந்தாங்க. அங்கே வந்து நிறைய மிலிட்ரி வேன் வந்து ஓடிட்டே இருந்துச்சு. மிலிட்ரி செக்கப் வரிசையாக நடந்துகிட்டே இருந்துச்சு. யாரையும் அங்கே நிற்க விடலை. இம்மிடியட்டாக நாங்கள் எல்லாருமே அந்த ஹோட்டலுக்கு போயிட்டோம். 68 பேர் நாங்கள் வந்தோம் தமிழ்நாட்டில் இருந்து. நிறைய பிளேசஸ் வந்திருந்தாங்க. வெள்ளூர், திருச்செங்கோடு, தருமபுரி, மதுரை, திருச்சி, அப்புறம் காரைக்குடி, இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தூத்துக்குடி, திருவில்லிபுத்தூர், இந்த இடம் எல்லாத்துலேருந்தும் வந்திருந்தாங்க. ஃபேமிலியோட போயிருந்தோம். அங்கே போய் நாங்கள் ஹோட்டல் அக்காமடேட் ஆகும்போது ஹோட்டல் பீப்புளும் வந்து கிளியராக எங்கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு அட்டாக் நடந்திருக்கு, அதில் சில சிவிலியன்ஸ் இறந்துருக்காங்க, அதனால தான் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான் இருக்கும். நாங்கள் இருந்த இடத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த நிலைமையில எங்களோட வந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் சந்துருங்கிற ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இந்த அதிர்ச்சியில அவர் இமீடியட்டாக ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவர் வந்து இப்போ நல்லா இருக்கிறாரு. பட் our is not coming with us. அவரும் அவர் ஃபேமிலி மட்டும் ஸ்ரீநகர் ஜிஎம்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம். ஆஞ்சியோ பண்ணதில் ஒரு அடைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆப்ரேட் ஆயிருக்கு. அவங்கள எம்பி எம்எல்ஏ எல்லாரும் வந்து பார்த்துருக்காங்க. அவங்க வந்து we will take கேர்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு ஃப்ளைட்டுங்கிறனால நாங்கள் இப்போ ஸ்ரீநகர்ல இருந்து ரூம் எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டு இப்போ எல்லாரும் ஏர்போர்ட்டில் அசம்பிள் ஆயிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த ஒரு 15 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு டென்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா பப்ளிக் எல்லாருமே, ஆனால் பட் அந்த ஹோட்டல் பீப்புளும் சரி, அந்த டிரைவர்ஸும் சரி, don't panic don't பேனிக்னு எங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எங்களை சேஃபாக வந்து நாங்கள் தங்கியிருந்த ஸ்ரீநகர் ஹோட்டலுக்கு அந்த அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து எங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் நைட்டு வந்து சேஃபாக அங்கே வந்துட்டாங்க.
சார், நேத்து வந்து எத்தனை மணிக்கு அந்த தாக்குதல் சரியா தொடங்கி இருந்தது? நீங்க எத்தனை மணிக்கு போறதா ஒரு பிளான் இருந்தது? ஏன்னா ஏறக்குறைய ஒரு 15 கிலோமீட்டர் அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுல இருந்து அங்க போய் நீங்க அந்த ஜோன்ல தான் இருக்கீங்க. இப்படி ஒரு சம்பவங்கும் போது எவ்வளவு டிஸ்டன்ஸ் இது இருந்தது சார், கேப் அப்படின்றது? நீங்க போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டா அந்த சமயத்துல? என்ன நிலவரம்?
அவர் ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவருக்குள்ளே நடந்திருக்குங்க. நாங்கள் வந்து கரெக்டாக அந்த பாய் சரண்கிற மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்கிறாங்க, அந்த பாய் சரண்கிற இடத்துக்கு வந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்.
எஸ்.
60 வயசுக்கு மேலே உள்ளவங்களும் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது கீழே உள்ளவங்களும் குதிரையில தான் போகணும் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து நாங்கள் இந்த 3 பிளேஸை பார்த்துட்டு அங்கே போகலாம் அப்படின்னு 2 பிளேஸை முடிச்சிட்டோம். 3வது பிளேஸே பார்க்க வேண்டாம் அப்படின்னு கட் பண்ணிட்டாங்க. இப்போ கரெக்டாக அந்த டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2:30லேருந்து 2:45 அந்த நியர் 3க்குள்ளே இருக்குங்க. அப்போ தான் நாங்கள் வந்து இம்மிடியேட்டாக அந்த டயத்தில் தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஸோ அந்த டயத்தில் தான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே தான் நடந்திருக்கணுங்க அது அந்த incident, tragedy incident. We are very sorry about that tragedy incident sir.
Sir, இப்போ சென்னையை சேர்ந்தவங்களும் அந்த தாக்குதல் நடந்த சமயத்துல காயமுற்றாங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் அப்படின்னு அந்த செய்திகள்லாம் வந்திருந்தது. இங்கேயே அந்த செய்தி வெளிவரும்போது அவ்வளவு பதட்டத்தை உருவாக்கி இருந்தது. என்ன நடந்தது, இல்ல என்ன நடக்குமோ அப்படின்ற மாதிரி. அதே பகுதிக்குள்ளதான் நீங்க இருந்திருக்கீங்க. உங்களுக்கு அந்த செய்தி முதல்ல எவ்வளவு அதிர்ச்சியா இருந்தது? அந்த சூழ்நிலை ஏதாவது புரியாதது மாதிரி நடக்குது அப்படின்றது எந்த மாதிரி இருந்தது சார்?
சார், ஆக்சுவலாக காஷ்மீர்னாலே தீவிரவாத தாக்குதல் அப்பப்போ நடக்கும்னு சொல்லுவாங்க, பேப்பரில் பார்ப்போம், மிலிட்ரி அட்டாக் இருக்கும், மிலிட்ரிக்காரங்களை தாக்கிட்டாங்கன்னு வருவோம். இது அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் நிறைய 68 பீப்புளில் ஒரு 65 பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக காஷ்மீருக்கு வந்திருக்கிறோம், இன்க்ளூடிங் மீ.
ஃபேமிலியோட வந்திருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபயரிங் அப்படின்ன உடனே ஏதோ மிலிட்ரி வந்து தீவிரவாதிகளை சுட்டுட்டாங்களா, தீவிரவாதிகள் வந்து அட்டாக் பண்ணிட்டாங்களாங்கிறது முதல்ல கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. அப்போ வந்து முதல்ல ஒருத்தர் மட்டும் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் சொன்னாங்க. பல பேருக்கு காயம் அப்படின்னு சொன்னாங்க. இது ரெண்டு மேட்டர் தான் எங்களுக்கு முதல்ல கிடைச்ச தகவல். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே வந்து அங்கே எல்லாருக்குமே தகவல் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் நியூஸ்ல போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேஷன் சர்க்கிள், எங்கள் டீலர் ஃப்ரெண்ட்ஸு, அசோசியேஷன் பீப்புள், நாங்கள் எல்லாருமே அவங்க எல்லாத்துலேயும் இருந்து கால் வர ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அங்கே நியூஸ் பார்த்துட்டு பதட்டமாக கூப்பிட்டு எங்க நீங்கள் எப்படி இருக்கீங்க, சேஃப்டியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அது ரொம்ப பயமா இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு வருத்தமாகவும் இருந்துச்சு. இந்த நிகழ்வு நடந்ததால எங்களுக்கு அடுத்த கட்ட அதிர்ச்சியா இருந்துச்சு. நம்ம எப்படி சேஃபா ஊருக்கு போய் போகிறோம், நம்ம ஹோட்டலுக்கு எப்படி திரும்ப போறோம் அப்படின்னு.
இல்ல, இப்ப குறிப்பா உங்க குழுவுல இருந்த பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை இருந்தது சார்? எங்களால புரிஞ்சுக்க முடியுது அப்ப எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. ஆனா என்னெல்லாம் பேசிக்கிட்டீங்க அந்த இடத்துல?
இல்லை, அவங்களுக்கு நாங்கள் தைரியம் சொன்னாங்க, சேஃப்டியாக நம்ம போயிடலாம். எல்லாமே மிலிட்ரி வந்து கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலையுமே மிலிட்ரி வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. மிலிட்ரி வேன் வந்து இம்மிடியட்டா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ரவுண்ட் அப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எல்லாருமே வந்து ரோட்ல நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வண்டியில ஏற்றி போக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால எல்லாருமே பயந்தாங்க, கொஞ்சம் டென்ஷனாக இருந்தாங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி எப்படி சேஃப்டியாக நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலையுமே கொஞ்சம் சொல்லி அப்படியே கூட்டு வந்துட்டோம்.
இப்போ அதிகாரிகளும் மத்திய அரசுல இருந்த அமைச்சர்கள் அப்படின்னு யாரெல்லாம் அந்த பகுதிக்கு உடனடியாவே வந்து பார்த்தாங்க சார்?
இல்லை, இப்போ அந்த பகுதிக்கு எல்லாரும் வர்றாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் யாரையும் பார்க்கல. நாங்கள் எல்லா வண்டி எல்லா காரும் வந்து கிராஸ் ஆனதை பார்த்தோங்க. பட் யாரையும் நாங்கள் பார்க்கல. நாங்கள் நேராக ஸ்ரீநகர் ஹோட்டலுக்கு அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டோம். 7 மணிக்கெல்லாம் ரிட்டர்ன் ஆகி ஹோட்டலுக்கு போயிட்டோம். பட் நியூஸ் தான் பார்த்தோம், எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எங்க கூட சேர்ந்து அந்த சந்துருங்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் சொன்னாங்க இல்லையா, அவரை பார்க்கறதுக்கு அங்கே பொலிட்டிஷியன் நிறைய வந்து பார்த்துருக்காங்க. எம்பி எம்எல்ஏ எல்லாம் வந்து பார்த்துருக்காங்கன்னு சொன்னாங்க. அவரும் சொன்னார். அவர்கிட்ட ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிட்டே இருந்தோம். அவர் சொன்னார், நம்ம சேஃபாக இருக்கிறேன், என்னை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இப்ப எப்படி இருக்கார் சார் அந்த சந்துருன்றவருக்கு? இது கேள்விப்பட்ட உடனே மாரடைப்பா, என்ன நடந்தது, அவர் இப்ப எப்படி இருக்கார் சார்?
அவர் கொஞ்சம் காலையிலேருந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தாருங்க. கொஞ்சம் டயர்டாக இருந்தார். ஒரு அன்ஈஸியாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பட் ஆனால் இந்த நியூஸை கேள்விப்பட்டவர் அப்படியே சடனாக வந்து கொலாப்ஸ் ஆகிட்டார். அந்த இமிடியேட்டாக வந்து அந்த பக்கத்தில் ஒரு மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருந்துச்சு 10 கிலோமீட்டரில். அங்கே போய் அட்மிட் பண்ணோம். அவங்க வந்து இசிஜி எடுத்து பார்த்துட்டு பல்ஸ்லாம் பார்த்துட்டு நார்மலாக இருக்காரு, இருந்தாலும் எதுக்கும் நீங்கள் ஸ்ரீநகருக்கு கூட்டு போயிருங்க, கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த உடனே நம்ம அவங்களே ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணாங்க. அந்த ஆம்புலன்ஸில் வந்து அவரும் அவர் ஒய்ஃப் மட்டும் தான் ஏற முடிஞ்சது. ஏன்னா அந்நேரத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுல பீப்புள் வேற ஒரு 4-5 பேர் அங்கே இருந்தாங்க. அவங்களையும் அந்த அந்த வண்டியில் ஏற்றி, அதனால அவங்க அவரும் ஒரு ஒய்ஃப் மட்டும் தான் போக முடிஞ்சு, நாங்கள் யாரும் போக முடியல. அப்படியே நேராக வந்து அந்த இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டாங்க. அனந்த் நகர் ஹாஸ்பிட்டலில் வந்து GMC அப்படிங்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே கூப்பிட்டு போய் அட்மிட் பண்ணி ECG பார்த்து எக்கோ பார்த்ததுல ஒரு அடைப்பு இருக்குங்கன்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஸ்டண்ட் வச்சுட்டாங்க. ஸ்டண்ட் வச்சு இப்போ நார்மலாக நைட்டே நான் அவர்கிட்ட பேசிட்டேன். நான் நார்மலாக இருக்கிறேன், ஒன்றும் பயப்படாதீங்க. எல்லாருமே வந்து என்னை வந்து பார்த்தாங்க. அவங்க வந்து என்னை டேக் கேர் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்லி எனக்கு அவர் தைரியம் சொல்லிட்டார் எங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் நைட்டு ஒரு 12 மணிக்கு தான் தூங்கவே போனோம் எல்லாருமே. அது வரைக்கும் நாங்கள் பரபரப்பாக இந்த நிகழ்ச்சியை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம்.
தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அந்த நடவடிக்கைகள் துரிதமா இருந்தது அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. நிறைய விஷயங்களை நாங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் எப்படி இருந்தது சார்?
அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த ஹெல்ப் லைன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணோம். நான் வந்து என்டர்டைன்மெண்ட் கமிட்டி சேர்மனாக இருக்கிறேன் தாய்ஃபில். நான் தான் ஆர்கனைஸ் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கிறோம். எங்கள் கூட வந்து Madurai Tamil Nadu motor pedal association joint secretary mister Chidambaram இருக்கார். அவர் உடனே அந்த ஹெல்ப் லைன் கூப்பிட்டு, அவரு ஒரு ஆர்கனைசரு, அவர் அவங்கள கூப்பிட்டு பேசினார். ஹெல்ப் லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க பேசலாம்னு சொல்லி கூப்பிட்டு பேசினாங்க. நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. என்ன ப்ராப்ளம்னா, எங்களுடைய அந்த ஃப்ரெண்டு அங்கே ஹாஸ்பிட்டல் அந்த ஹெல்ப் தான் கேட்டோம். நாங்கள் ஏர்போர்ட் போகிறது வர்றது வந்து நம்ம போயிடலாம். பட் ஆனால் வந்து அந்த ஃப்ரெண்டுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும், அவரோட லக்கேஜ் பூரா அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னப்போ அவங்க வந்து அதுக்கான முயற்சி எடுத்தாங்க. நாங்கள் வந்து நீங்கள் ஹோட்டலில் வச்சிருங்க, ஐடி, ஹோட்டலோட ஐடி, அந்த லொக்கேஷன், இந்த விசிட்டிங் கார்டெலாம் போட்டு விட்ருங்க, நாங்கள் வந்து பார்த்து அவருக்கு கொண்டு போய் நாளைக்கு இன்னைக்கு சாயந்தரம் இல்லை நாளைக்கு காலைக்குள்ளே போய் அவரோட லக்கேஜை போய் சேர்த்துறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடிக்கடி எங்களை கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க, சீக்கிரம் கிளம்பிருங்க, லேட் பண்ணாதீங்க, டிராஃபிக் ஓவராக இருக்குது, ஏர்போர்ட்டுக்கு போகணுங்கிறீங்க, லேட் பண்ணாமல் சீக்கிரம் ஏர்போர்ட் போயிருங்கிற அட்வைஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. வேற எதுவும் ஹெல்ப் வேணும்னா கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப எல்லாருமே, இப்ப நீங்க எல்லாரும் போனவங்கள அவங்க மருத்துவ இதுல இருக்கிறவங்க தவிர்த்து மீதி எல்லாருமே ஆர்கனைஸ் ஆயாச்சா சார்? எப்ப புறப்பாடு, எப்ப சென்னைக்கு வர்றதா இருக்கீங்க?
எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி எல்லாருமே வந்து சென்னை வந்து இங்கே ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து 7:25 ஃப்ளைட் எங்களுக்கு ஏர் இந்தியா. இண்டிகோ வந்து 5:20ன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. அதில் 18 பேர் வராங்க, 50 பேர் வந்து இதில் வரோம், ஏர் இந்தியாவில் வரோம். மொத்தம் 68 பேர்.
எப்ப சென்னை வந்து அடைவீங்க சார்?
ஏர் இந்தியா வந்து நாளை காலையில் 8:25 ஏர் இந்தியா வந்து சென்னை வருதுங்க. இண்டிகோ வந்து இன்னைக்கு மிட் நைட்டு 12:15 வந்துடுது.
இப்ப ஆனா எல்லாருமே ஒரு சகஜ நிலையில இருக்காங்க, பாதுகாப்பா இருக்காங்க, பாதுகாப்பா இருக்காங்கன்னு புரியுது. சகஜ நிலைக்கு வந்துட்டாங்களா சார் எல்லாருமே?
அதாவது எங்களுடைய வெல்விஷர்ஸ், ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளு, தெரிஞ்சவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இந்த மேட்ரு கேட்டுக்கிட்டே இருக்கிறப்போ எங்களுக்கு ஒரு தைரியமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் பதட்டம் கூடவும் இருந்துச்சு. எல்லாருமே எங்கேயும் வெளியே போக வேண்டாம், இனிமேல் என்னைக்கெல்லாம் எங்கேயும் சைட் சீயிங்லாம் போகாதீங்க, சேஃபாக ஏர்போர்ட்டுக்கே வந்துருங்கன்னு எங்களை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. Like your media also, so thanks for all. அதோட இந்த உயிரிழந்த சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் குரூப் சார்பாக மனமார்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் உங்கள் மீடியா மூலம் தெரியப்படுத்திக்கிறாங்க.
நீங்க பார்த்து பாதுகாப்பா வாங்க சார். ஏன்னா அந்த பதட்டம் இருந்தனாலதான் அத்தனை பேருமே உங்களுக்கு கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது. நீங்க பார்த்து பத்திரமா திரும்பி வாங்க. நம்ம நேர்ல சந்திச்சு பேசுவோம் சார். நன்றி.
Okay sir, thank you, thank you, நன்றி நன்றி நன்றி.